Hi, welcome to Pooja Viswanathan YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சூப்பரான இலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பீட்டல் லீஃப், வெற்றிலை. ஆக்சுவலாக இந்த இலையை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இது சாப்பிட்டா வந்து கேன்சர் வரும்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இது சாப்பிட்டா கேன்சர் வரும். எப்போ அப்படின்னா, இதில் வந்து சுண்ணாம்போ இல்லைன்னா புகையிலை, டொபாக்கோ லீஃப், இதெல்லாம் இந்த மாதிரி டாக்ஸிக்கான விஷயங்கள்லாம் இதை வச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக கேன்சர் வருங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வெறும் இலையை மட்டும் வாரத்துக்கு ஒரு முறை லஞ்ச்க்கு அப்புறம் ஒரு இலை மட்டும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குங்க. இந்த இலையை மட்டும் சாப்பிட்றதுனால கேன்சருக்கு அகைன்ஸ்டாக இது வந்து ஃபைட் பண்ணுதுங்க. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சுகரை கண்ட்ரோல் பண்ண இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடம்புல ஏதோ காயமோ இல்லை அடியோ பட்டிருந்துச்சுன்னா இந்த இலையை சாப்பிட்றதுனால சீக்கிரமாக அது ஆறுறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாயிண்ட் பெயின் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அவங்க அவங்களுமே இந்த இலையை சாப்பிட்றதுனால அது வந்து ரிலீஃப் கிடைக்குதுங்க. இந்த இலையை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹார்ட் டிசீஸ் இருக்கவங்க இதை சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலையை அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா லிவர் இல்லை கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இலை சாப்பிடுங்க, வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா சூப்பராக இருக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணலான்னா, கருப்பு திராட்சை இருக்குல்ல, அது ஒரு அஞ்சு திராட்சை வந்து இந்த இலையில வச்சு இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடலாம் இந்த இலையை. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா பூஜா விஸ்வநாதனோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.